SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இரண்டாம் ஈத்து செம்புத்துக்காரி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டின் டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு தலைச்சனுக்கு 5 4 9 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்ததா சொல்கிறாங்க. இந்த மாடு விவசாயிகள் வீட்டிலேயே இருந்து சின்ன கண்ணுலேயே இருந்து அதை வளர்த்தி தலைச்சனுக்கு நல்லா கறந்துட்டு ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக்கி சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பார்க்க நல்ல தரத்தில் அழகான மாடாக இருக்குங்க. வீடியோ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஃபுல்லாக கவர் பண்ண தெரியல, நல்லா லாங்கில் வச்சு எடுத்திருக்காரு. இதுலேயே மாடு அந்த நடக்கிறது இது எல்லாமே நாம் பார்க்கலாங்க. மாடு பார்க்க நல்ல தரமான மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குது. தலைச்சனுக்கே 9 லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 11 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அடுத்த நரசிங்கம்பேட்டை அப்படின்ற கிராமத்திலிருந்து இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை நாம் தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாடு நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது. நான் எங்ககிட்ட கறந்த கறவை நான் அப்படியே சொல்கிறேங்க. கண்டிப்பாக 2 லிட்டர் கூட்டி ஒரு 11 லிட்டர் வரைக்கும் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்றதையே மாட்டின் உரிமையாளர் வந்து ஊர்ஜிதப்படுத்துகிறாருங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிளாக என்னன்றதை அவரை நீங்கள் கேட்டுக்கலாம். அவங்க ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்குனாலும் அவங்க வந்து எட்டுன்னு வந்து தருவாங்க. எது வந்தாலும் டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். அதே போல் இல்லை நீங்கள் உங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் கூட தாராளமாக மாடை எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாங்க. மடி இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் நல்லாவே எடுக்கும். ஸோ 9 மாதம் சினையாக இருக்குது. 10 நாளில் அதிகபட்சமாக மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பார்க்க நல்ல தரத்தில் இருக்குது. முக்கியமாக 6 பல்லில் இரண்டாம் ஈத்தில் ஒரு இளம்பொருளான நல்ல ஒரு அருமையான சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 45,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. 45,000 விற்பனை விலை அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. நன்றி.